ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கிரீன் தமிழா. இதே நம்ம மூவி ரிவ்யூல Rebel படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். இந்த படத்தோட ரிவ்யூ போட்டு மாதிரி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் பண்ணுங்க. Rebel 24ல தியேட்டர்ல தமிழ்ல வெளிவந்த ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. நிகேஷ் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணிருக்காங்க. Gvprakash, மம்தாஜி, கருணாஸ் மற்றும் பல இந்த படத்தை நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட கதையை பார்த்துடலாம். படத்தோட ஹீரோ Gvprakash ஒரு காலேஜ் ஸ்டூடெண்டா இருப்பாங்க. இவங்களுடைய அப்பா அம்மா மூணாறுல தேயிலை தோட்டத்துல வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. தன்னுடைய பையன் எப்படியாவது படிச்சு முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலேஜ்ல சேர்த்திருப்பாங்க. Gvprakash அவங்க ஃப்ரெண்ட்ஸ் இவங்க காலேஜுக்கு போவாங்க. அப்படி போகும்போது அங்க இருக்கிற ஸ்டூடெண்ட் தமிழர்னாவே அப்படி இப்படின்ட்டு அப்படி இழிவா ரொம்ப கேவலமா நடத்துவாங்க. உடனே Gvprakash டக்குன்னு கோவம் வந்துடும். என்னை தட்டி கேட்பாரு. ஒரு கட்டத்துல இவர் வந்து போராட்டக்காரரா மாறிடுவார். இப்போ இறுதியில இவரோட லைஃப் என்னவா மாறுச்சு, இறுதியில என்ன ஆச்சு அப்படிங்கிறதா இந்த படத்தோட ஒன்லைன். இந்த படத்தோட பாசிட்டிவ்னாவே ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் தான் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாமே சூப்பராக ஸ்க்ரீன் பிளே நகர்ந்திருக்கு. பார்த்தா ஃப்ரெண்ட்ஷிப், அந்த லவ் அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. இந்த படம் வந்து உண்மை சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட படம். அதனால தமிழர்களுக்கெல்லாம் எந்த அளவுக்குலாம் ஒரு பாதிப்பு இருந்திருக்கு அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அந்த படத்தில் உணர்ந்திருக்காங்க. பிஜி மியூசிக் சூப்பராக இருக்கு. ஏன்னா Gvprakash அவங்களே பிஜிஎம் பண்ணியிருக்காங்க. ஒரு சில பாடல்கள்லாம் ரொம்ப கேட்கறது ரொம்ப அருமையாக இருக்கு. சினிமாவோட கலர்ஃபுல்லாக ஹைப்போட்டு விஷயப்பட்ட வந்து கொடுத்துருக்காங்க. ஹீரோயினி அவங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. காலேஜ் லைஃப்ல என்னென்ன பிரச்சனை ஏற்படும், ஒரு சராசரி மாணவன் என்னென்ன பிரச்சனை வந்து எதிர்கொள்கிறான், காலேஜில் ஒரு ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் என்னென்ன பிரச்சனை ஏற்படுது, அவனுக்கு அதிகப்படியான பிரச்சனைகள்லாம் எழும்போது அவன் எப்படி போராடுறான், எப்படி போராட்டக்காரனா மாறுறான் அப்படிங்கிற ஒரு ஸ்கிரீன் பிளேல செம்மையாக கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லவும் கதை வந்து இதை சுற்றியே நகருது. அதனால ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது எந்த விதமான சலிப்புமே ஏற்படுத்தல. இந்த படத்துடைய மைனஸ்னா செகண்ட் ஹாஃப் தாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல ரொம்ப சூப்பராக கொடுத்துட்டு செகண்ட் ஹாஃப் என்னடா அது படம் இப்படி கொண்டு போயிட்டாங்களே அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா முழுக்க முழுக்க போராட்ட படமாக மாற்றிட்டாங்க. அது சுத்தமாக ஒர்க் அவுட் ஆகவே இல்லை. ஏன்னா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ் அப்படின்ட்டு வந்தது. ஆனால் செகண்ட் ஹாஃப் எங்கெங்கேயோ போகுது, படம் எங்கெங்கேயோ பாத மாதிரி அப்படின்ட்டு போகுது. என்னடா இது இப்படி போராடுறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருக்கு. என்னதான் ஒரு உண்மை சம்பவத்தை நம்ம கொண்டு வந்தாலும் கொஞ்சம் ரசிக்கிற மாதிரி ஸ்க்ரீன் பிளே கொடுத்துருக்கலாம். செகண்ட் ஹாஃப் ஸ்க்ரீன் பிளே எல்லாமே கொஞ்சம் படம் பார்க்கறதே கொஞ்சம் ஒரு மாதிரி போர் அடிக்குது. ஏன்னா அந்த அளவுக்கு தான் இருக்கு. எந்த விதமான ட்விஸ்ட் அண்ட் வந்து மெயின்டைன் பண்ணவே இல்லை. கிளைமேக்ஸ் வரைக்குமே அதை கொண்டு போயிருக்காங்க. அதனால கிளைமேக்ஸ் அதே மாதிரி தான், என்னடா இதே இப்படி ஒரு கிளைமேக்ஸ் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு தான் இருக்கு. இதே மாதிரி கதைகள் செகண்ட் ஹாஃப்ல ஏகப்பட்ட படம்லாம் வந்துருச்சு. இதே மாதிரி ஹீரோ போராடுறது, அவங்களோட லவ் வந்து டிராப் ஆகுறது, ஃப்ரெண்ட்ஷிப் டிராப் ஆகுறது, அடுத்தது ரகல கலாட்டா, இப்படி ஏகப்பட்ட படத்தை பார்த்தா அதே டியூன்ல தான் அந்த படத்தை கொண்டு போயிருக்காங்க. அதனால செகண்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு பெருசாக பண்ணவே இல்லை. இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருக்கலாமோ அப்படின்னு தான் தோணுது. இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாம், கண்டிப்பாக ஃபேமிலியோட பார்க்கலாம். படத்தை அந்த மாதிரி எதுவுமே இல்லை. முதல் படம் இப்படி சூப்பராக இருக்கும், சுமாராக இருக்குன்னா இந்த படம் ஒரு ஒன் டைம் வாட்ச் தான் நான் சொல்றேன். ஓகே, இதே மாதிரி மற்ற ஒரு புதிய மூவி ரிவ்யூ சந்திப்போம். உங்களோட உங்கள் கவி பாரதி.